இப்போ கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கடுகும் பொரிஞ்சதும் இப்போ கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுங்க. ஜஸ்ட் ஒன்று நமக்கு கண்ணாடி பத அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காயை சேர்த்துக்கலாம். நான் என்னட்ட என்ன காய் இருக்கோ அதை தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு. காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு கத்திரிக்காய் ஓரளவுக்கு காயெல்லாம் வதங்கிடுச்சுன்னா இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் ஜீரக பொடி. இந்த பொடி ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிட்டு எடுத்துக்கலாம், பச்சை வாசனை போக. இப்போ இதில் நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் குழம்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன தேங்காயும் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி சேர்த்துக்கலாம். காய் வதங்கிருச்சுல, இனி நமக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் புளி எல்லாம் அரைச்சி சேர்த்தாச்சுங்க. நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அது தக்கன மட்டும் நம்ம வச்சுக்கிட்டால் போதும். இப்போ தேங்காய் எல்லாம் புளி எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த டயத்தில் நமக்கு உப்பு தேவையான அளவுக்கு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. காய் வதங்கும் போது நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லாவே குழம்பு கொதிக்குதுங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். காய் எல்லாமே நமக்கு வெந்திருக்குங்க, பார்த்தாலே தெரியுது. நசுக்கி பார்க்கணும்னு தெரியலை, நல்லாவே தெரியுது. இப்போ 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். அருமையான குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ நமக்கு நல்லா 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு பார்த்துக்கலாம். அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான கத்திரிக்காய் குழம்பு, நல்லா புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை இறக்கிக்கலாம்.